நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.
வேண்டி நிழலமர்ந்த பேரறமே வானமுதே, அண்டி சரணடைந்தேன் ஐயா நின் பொற்பாதம், என்றும் உமதருளை வேண்டி பணிகின்றேன், ஒன்றும் வினைகளை போக்கிடுவாய். மேல் சித்தாமூர் ஜனகஞ்சி மடம் இளைய சுவாமிஜி அவர்களுக்கு இச்சாமி இச்சாமி இச்சா. ஆதிபகவன் புலனக்குழுவின் அருந்தமிழ் ஆசானே, கவியரங்க தலைமையேற்கும் கவிராச தென்றலே, மனமெல்லாம் தமிழாளும் மகராச மாண்பே, எங்களின் இலக்கணமே, உங்களை வணங்குகிறேன். இல்லற வாழ்வில் தாம்பத்தியம் பற்றி எடுத்துரைக்க வந்துள்ளேன். என்னோடு கவிபாட எண்மராய் வந்துள்ள கவிஞர் பெருமக்களை கைகூப்பி வணங்குகிறேன். வலையொலியில் காண்பதற்கு வந்துள்ள சான்றோர்க்கு வணக்கத்தை செலுத்துகிறேன். அன்பு கவிராசர் அடியேனுக்கு இட்ட தலைப்பு தாம்பத்தியம். இல்லற வாழ்வில் ஈடுபடும் தம்பதியர் கொள்ள வேண்டிய குணம் பற்றி கூறிட வந்துள்ளேன். அரண் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அகுதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று என்றார் குந்தகுந்தர். அதன் பொருளுணர்ந்து நடப்பதுவே தம்பதியருக்கு தம்பதியர்க்கு அழகாகும். கணவனும் மனைவியும் கருத்தொருமித்து இன்ப துன்பங்களை இனிதாய் ஏற்று மக்கட் செல்வங்களை மகிழ்வுடன் பெற்று பெற்றோர் உற்றோர் பெருமையுடன் வாழ்த்த வருஞ்சோம்பல் அகற்றி விருந்தோம்பல் ஆற்றி இல்லற சக்கரம் இனிதாய் சுழல வன்சொல் அகற்றி இன்சொல் பகன்று வாழ்க்கை பாதையில் வளமுடன் தடம் பதித்து நடப்பதே தாம்பத்தியம். நன்மைகளை அது விளைக்கும். ஐந்திணை ஐம்பது அழகாய் கூறுகிறது. சுனைவாய் சிறுநீரை எய்தாதென்றெண்ணி பிணைமான் இனிதுண்ண வேண்டி கலைமான் கள்ளத்தின் உச்சும் உள்ளம் படர்ந்த நெறியை உள்ளத்தில் ஏற்றி விட்டு கொடுத்து கட்டுக்கோப்புடன் கடமை ஆற்றினால் தாம்பத்தியம் மணக்கும், தாழ்வின்றி சிறக்கும். பெண்மான் அருந்தட்டும் என்று ஆண்மான் இருக்கின்ற சிறிதளவு நீரை கூட தான் உண்பது போல் நடித்து தன்னுடைய பெண்மான் உண்பதற்காக மகிழ்ந்து காத்திருந்ததாம். அதுதான் தாம்பத்தியம் என்று விலங்குகளே நமக்கு உணர்த்துகின்றன அல்லவா? இக்காலத்தில் சிலர் இப்படியும் இருக்கிறார்கள். கல்யாணம் ஆகும் முன்னே காலை ஓர் கனவு கண்டான். தேன்மொழி பேசும் தேவதை போல் மனைவி வேண்டும்.
மயிலின் சாயலை மனைவி கொண்டிருக்க வேண்டும். பின்னுறங்கி முன்னெழுந்து பணிவிடைகள் செய்ய வேண்டும். இப்படித்தான் இருந்தது அவன் நினைப்பு. மனைவியின் கனவோ கணவன் இளங்காளை போல் இருக்க வேண்டும், கை நிறைய ஈட்ட வேண்டும், ஊரே புகழ வேண்டும், உயர்குடியாய் இருக்க வேண்டும் என்று எண்ணியது அவள் மனது. ஆனால் அமைந்த விதமோ இப்படி ஆனது. கணவன் உயர்குடிதான். காலையில் கால்குடி, மதியம் அரைக்குடி, மாலையில் முக்கால், இரவோ முழுக்குடி. பெருங்குடியாய் மாறிப்போனான். அவனை திருத்துவதற்கே அவளது காலம் கழிந்தது. மயிலாக வரவேண்டும் என்று மனைவியை நினைத்தவனுக்கு மனைவியோ அவன் கண்களுக்கு மந்தி போல் தெரிந்தான் தெரிந்தாள். கவர்ச்சியை விரும்பி மனைவியை வெறுக்கும் மதியிலா மனிதன் அல்லவா? வந்தவளை மந்தி என எண்ணாமல் மாண்புடை மனைவியாக அன்பினை பகிர்ந்து அரவணைத்து செல்வதே மங்கையை மணந்த மணாளனுக்கு அழகு. குடிகாரனாக பிறன்மனை விரும்புபவனாக குடியெடுக்கும் கணவனாக இல்லாமல் இருப்பதுவே இல்லறத்தானுக்கு அழகு. கற்பென்ற அணிகலன் கணவனுக்கும் மனைவிக்கும் பொதுவான நெறி என்றே போற்றி வாழ்தல் வேண்டும். பிறன்மனை விரும்பா பெருங்குணம் வேண்டும். பிறந்த வீட்டை துறந்து புகுந்த வீடு வருகின்ற மனைவி பிறந்த வீட்டை பற்றி பெருமை அதிகம் பேசாமல் புகுந்த வீட்டையும் தரம் தாழ்த்தி பேசாமல் இருந்திடல் நன்று. தாய் தந்தையை தன் உடன் பிறந்தோரை விட்டு விட்டு வந்த கணவனையே நம்பி தன்னை நாடி வந்த மனைவியை புகுந்த வீட்டுக்கு வருபவளை அன்பை காட்டி அரவணைத்து செல்வதே கணவனுக்கு அழகு. விவாகமான ஓரிரு மாதத்தில் விவாகரத்து வேண்டி அதன் பின்பு பிள்ளை பிறந்த பிறகும் பிடிக்கவில்லை என்று கூறி பிரித்துவிடக் கோரியும் நீதிமன்றங்களை நாடுதல் தம்பதியர்க்கு அழகாகுமா? அன்பறம் அதுவாகுமா? பெற்றோர் உற்றோர் பேசி முடித்து ஒற்றுமையாய் வாழ உபதேசம் செய்து நடத்தி வைத்த திருமணத்தை கொட்டி கவிக்கலாமா? குடிப்பெருமை கெடுக்கலாமா? வறுமை வந்தாலும் வளங்கள் குவிந்தாலும் பொறுமை இழக்காது குல பெருமை காத்து உற்றார் உறவினர் உயர்ந்தோர் தாழ்ந்தோர் மறுப்போர் வெறுப்போர் பெரியோர் சிறியோர் அனைவரிடமும் அன்பு காட்டி ஈகை குணமும் எடுத்தெறிந்து பேசாத மனமும் என்றும் கொண்டால் இன்பம் பிறக்கும், தாம்பத்தியம் சிறக்கும்.
மனநிலை பாதித்த மனைவிக்கு முதுமை கணவன் ஒருவன் கடைதனில் உணவினை வாங்கி செல்கிறான். காலில் முள் குத்தியதால் கடும் வலி கொண்டான். ஆனாலும் மனைவிக்கு அன்பாய் உணவு கொடுக்க தட்டு தடுமாறி தள்ளாடி வருகின்றான். அதனை கண்ட சில பேர், உனது மனைவி நினைவினை இழந்தவள், பிறரை அறிந்திடும் திறனையும் இழந்தவள், அப்படி இருக்க எப்படி அவள் உன்னை அறிவாள் என்றே வினவ, என்னை யார் என என் மனைவி அறியாள், ஆனால் அவள் என் மனைவி என எனக்கு தெரியும். அவளது பசிக்கு உணவினை கொடுப்பது தாம்பத்தியத்தின் தன்மையல்லவா என்றே எடுத்து சொன்னான் முதுமை கிழவன். இதுவன்றோ தலை சிறந்த தாம்பத்தியம். ஒரு நகைச்சுவையும் காண்போம். ஒரு இசை ரசிக குடும்பம். அந்த குடும்பத்தில் மனைவி தினந்தோறும் உப்புமா தயாரிக்கிறாள். வேறு எதுவும் பலகாரம் எதுவும் செய்வதில்லை. கணவனுக்கோ கேட்டால் சண்டை வரும் என்று அதை ஒரு பாட்டாக பாடுகிறான். அதை மட்டும் அதையும் கொஞ்சம் கேட்போம். மனைவியின் உப்புமா, ஆ மனைவியின் உப்புமா மறக்க முடியுமா? மனைவியின் உப்புமா மறக்க முடியுமா? தினம் தினம் உப்புமா என்னாக்கு தப்புமா? தினம் தினம் உப்புமா என்னாக்கு தப்புமா? மனைவியின் உப்புமா மறக்க முடியுமா? வெள்ளரிசி உப்புமா, வெள்ளை ரவை உப்புமா, அவுலரிசி உப்புமா, பொரியரிசி உப்புமா, ஆ அவுலரிசி உப்புமா, பொரியரிசி உப்புமா, பொரியும் கூட உப்புமா என்னாக்கு தப்புமா? சேமியா உப்புமா, நூடுல்ஸ் உப்புமா, இன்னும் பல உப்புமா எண்ணிடவும் முடியுமா? இதெல்லாம் தப்புமா, ஆ இதெல்லாம் தப்புமா என்று சொன்னால் தப்புமா, என்றெல்லாம் சொன்னால் குத்தமா? இதெல்லாம் தப்புமா என்று சொன்னால் குத்தமா? இல்லாளின் உப்புமா இன்றேனும் நிக்குமா? இல்லாளின் உப்புமா இன்றேனும் நிக்குமா? அதுக்கு மனைவி சொல்கிறாள், இன்றும் அதே உப்புமா, ஆ இன்றும் அதே உப்புமா, இட்லி உனக்கு வேண்டுமா, மாவில்லாமல் முடியுமா, மாவு அரைக்க முடியுமா, ஆ உன்னால் மாவு அரைக்க முடியுமா என்று கேட்டால் குத்தமா, உன்னை என்று கூறி கேட்டால் குத்தமா, மாவு அரைக்க வெட்கமா, நன்றாய் உளது உப்புமா, கொண்டு வா ரெண்டு தட்டுமா, கணவன் சொன்னான் பக்குவமா, இல்லத்தில் சண்டை இனி வருமா என்று அவர்களுக்குள் சண்டை வராமல் இசை ரசிகர்களாகவே இருந்து அவ்வாறு பேசிக்கொள்வதாக ஒரு பாடல். அவள் மனம் மகிழும் அல்லவா, இனிமேல் அவள் வீட்டில் கணவனுக்கு ஏற்றபடி செய்து மகிழ்வாள் அல்லவா. அடுத்து பாரதிதாசன் கூறுகிறார் முதுமை காதலை பற்றி. புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு, சதிராடும் நடையாள் அல்லல் தள்ளாடி விழும் மூதாட்டி, மதியல்ல முகம் அவளுக்கு, வறள் நிலம் குழிகள் கண்கள், எது எனக்கு இன்பம் நல்கும், இருக்கின்றாள் என்பதொன்றே அவள் உயிரோடு இருக்கின்றாள் என்பதொன்றே இன்பம் நல்கும் என்று மகிழ்கின்றார். கன்னியாய் காளையாய் கைப்பிடித்த காலம் போய் முதுமையும் வந்து நரையும் விழுந்து கண்ணில் திரையும் விழுந்து எதிர் வருவோர் தெரியாமல் என்னவென்று புரியாமல் கையருகில் கணவன் மெய்யருகில் மனைவி இருவரும் தட்டு தடுமாறி கைவிரலால் தொட்டு தெரிந்து கொண்டு திரை விழுந்த கண்ணால் பார்த்து மகிழ்ந்து இறுதிவரை தொடர்வதே பெருமைமிகு தாம்பத்தியம், அதுவே என்றும் நிலைக்கும், அழகாய் பூத்து குலுங்கும். ஆற்றின் ஒழுக்கி அறனிழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து தாம்பத்திய வாழ்வில் தலை சிறந்து விளங்கினால் தவசியரின் நோன்பை விட சிறப்பாக விளங்கிடும் என்ற குந்தகுந்தர் கூறிய உண்மையை உணர்ந்து தள்ளாடா தாம்பத்தியம் தம்பதியர் கொண்டு நல்லதொரு குடும்பத்தை நடத்துதலே நன்று. அன்புடன் கவிஞர் எஸ் ராசாமணி. நன்றி, வணக்கம்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த ஆதிபகவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.